என்ன கடை சொல்லி வச்ச மாதிரி எல்லாம் அசையாம சிலையாக நிற்கிறாங்க. ஏ அந்த நாய் எனக்கு அது உள்ளே போயிடுச்சு, அந்த உள்ள லாண்டுக்கு போயிருக்கு. அசையாமல் பார்க்குறேன், நாயை பார்க்காத மாதிரியே பார்க்குறேன். வெட்டுக்கிற வச்சு ஏ ஜூலி, ஏ அத்தை கடிக்க போது கருவாச்சி, ஏ மைக் செட்டு வாங்க ஓடியா போக முடியும், வாடா வாடா வாங்க போயிடுச்சு வாங்க போ அப்படின்றா. எல்லாம் கிளம்புறாங்க. ஒன்றும் சொல்லி வச்ச மாதிரி பார்க்குறாங்க. ஆனால் கொஞ்சம் விட்டால் வீட்டுக்கு ஓடி போயிருவீங்க. காலங்காத்தால் ஆறு மணிக்கே வந்து ஆறு மணி ஷிஃப்ட்டை முடிச்சுட்டு இப்போ மணி பதினொரு மணி ஆகுது. எல்லாம் வடக்க பார்த்து நின்றுட்டீங்க எல்லோரும். எல்லா மாடுகளும் வடக்க பார்த்து நின்றுக்கிறேங்க. கரெக்டாக மேய்ஞ்சுன்னா என்ன போய் அப்படியே கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு வீட்டில் போய் அவ்வளோதான் ரெஸ்ட்டு. வீட்டில் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே இருக்க நல்ல மாடு இங்கே அந்த அந்த மாடைக்கான புது மாடு ஒரு அந்த இருக்க ஒரு புதுசு இதெல்லாம் தனியாக புதுசாக வந்த குரூப்பு போட ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. நேற்று சாயந்தரம் நம்ம மேட்சில் காற்றடிச்சோன்னே ஓடி வந்தாங்கல்ல, ஆத்தாடி ஆத்தா அம்புட்டு நெத்து கிடச்சிங்க இந்த இடத்துல. அது வீடியோவை எடுத்து வச்சிருக்கேன். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். அந்த வீடியோவை பார்த்துட்டு நம்ம ஆரம்பிப்போமா? உள்ள உள்ள சுத்தப்பு இங்கே வாடுறான் எம்புட்டு நெத்து. ஆத்தாடி ஆத்தா, இதாங்க ஒரிஜினல் நாட்டுக்காய், சத்தான காய். நல்லா திண்டுக்க கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு பாருங்க, அப்படியே ஓட்ட ஓட்ட வந்துருக்கு. எந்த ஆடு மாடு பார்க்கல போலங்க, நம்ம தாங்க வந்தோம் யதார்த்தமாக. அங்கே பாரு, ஆத்தாடி ஆத்தா உள்ள இருக்கு. ஏ ஒயிட்டே எல்லாம் விட்டா தின்னு ஒன்று விடாம அடிச்சு காலி பண்ணு. நல்லா சிக்கிற அளவுக்கு பிறைக்க கிடைக்காது, போனால் கிடைக்காது, பொழுது போனால் கிடைக்காது, பார்த்துக்க. நல்லா திண்டுக்க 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 எல்லா நெத்தும் இருக்கிற நெத்தெல்லாம் காலி ஆயிடுச்சுங்க. எம்புட்டு நெத்து ஆத்தாடி ஆத்தா ஃபுல்லாக காலி. ஓடி வா நடத்துற நண்டே, எங்கே போனா என் நண்டே? நான் மூன்றாம் அமைச்சரே நிறைய கோச்சேன். ஏண்டா நேற்று வந்து தின்றதெல்லாம் தின்ட்டு இன்னும் வந்து தேடிக்கிறீங்களா? எம்பூட்டி கடந்துச்சு மனசாரா. எவ்வளோ கிடச்சுங்க இந்த இடத்துல ஃபுல்லாக அப்படியே தின்ன முடியாமல் திண்டு திண்டு. ஆனால் தின்ட்டாங்க வீட்டில் நெருக்கி அடிச்சு காலி வேண்டாங்க அங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டலாம். எம்புட்டு நெத்து வாங்க, நேற்று தின்றது அவ்வளோதான், அதோட முடிஞ்சு. கரெக்டாக காற்று அடித்தோடனே நம்ம ஸ்கைப்பால் கரெக்டாக இழுத்து கொண்டுட்டா மோப்பம் முடிச்சா எங்கள் நெத்து இருக்க முடியும். சாயந்தரம் எல்லாரும் வீட்டுக்கு போட்ட டைமா, அதனால் யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படியே நம்ம யதார்த்தம் வந்து பார்த்தோம், எல்லா நெத்திலும் கிடச்சி. அதெல்லாம் திங்கலை. நீ முக்கியமானது நாட்டுக்காயை மட்டும் நல்லா திண்டாங்க, ஒவ்வொட்ட ஓட்ட திண்டாங்க. மீதி இதை பிறக்கி பிறக்கி நான் பைக்கில் வச்சுக்கிட்டு அப்படி நம்ம வீட்டில் இருக்க சின்ன பசங்க இருக்குல்ல, அவங்களுக்கு எல்லாத்தையும் கொஞ்சம் கொடுப்போம், அப்பப்போ கொடுத்து வச்சுக்கினா அவங்கள்ட்ட நெத்து திண்டு பழகட்டும்னு அப்படி வீட்டில் போட்டேன். நேற்றே ஒரு எப்படி சொல்ல ஒரு ஒரு முக்கால் கிலோ இருக்கட்டுங்க நெத்து அம்புட்டு பறக்கிட்டு போனீங்க மனசாரா. வாங்கினே நல்லா திண்டாங்க. ஒரு நண்பர் வேறு ரொம்ப நாள் கேட்டுக்கிட்டே இருக்காரு, சின்ன குட்டி வீடியோ போடுங்க போடுங்கன்றாரு. ப்ரோ என்னால் வீட்டில் வீடியோ எடுக்க முடியல ப்ரோ, அது எனக்கு எடுக்க தோதும் இல்லை, அந்த இடமே கொஞ்சம் இதாக இருக்குது, நானும் எடுக்கணும்னு பார்க்குறேன். அதனால் கோவிச்சுக்கிட்டார். ரெண்டு மூணு கமெண்ட் கேட்டுக்கிட்டே இருந்தார், நானும் பதில் சொல்லவே முடியல. வீடியோ என்னால் எடுக்க முடியல. முடிஞ்ச அளவுக்கு எடுத்தால் போட்டுருவேன் நான் எப்போயே கேட்டிருந்தா. என்னால் இப்போதைக்கு எடுக்க முடியல. ஒவ்வொரு ஆடுகளும் இனிமேல் மேட்சில் குறப்ப போகுது. மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மேட்சில் கூப்பணும் ஆடோட சேர்த்துருவியா கண்டிப்பாக. அப்போ நீங்கள் குட்டிகளை போகிறேன்னா நான் சேர்க்குறேன் உங்களுக்கு. நண்டே நேரம் கிளம்பி ஓடிருப்பா. பைபிள் நெத்து திண்டு இங்கேனே மயங்கிற அப்படியே தூக்கம் சொக்கு தான் என்ன நல்லா திண்டு விட்டா. நேரம் அந்த மரத்துக்கு போய் பாப்பா உள்ள இதுலேயே நெத்து கிடக்கு. ஏ சிலுக்கு இப்போ எப்படி இருக்கு சின்ன போட்டு சிலுக்கு எந்த சிலுக்கு சிலுக்கு சில நேரத்தில் காதும் கேட்க மாட்டேங்குது உனக்கு. ஒருத்தனை மேலே மேலே பார்த்தீங்கன்னா முழுங்க முடியலையா தள்ள முடியலையா நெத்து கிடக்கு ஓல பரவாயில்லடா செம்மரம். சரி ஓஷியா ஓஷியா பரவாயில்ல, முழுக்குள்ள இருக்கா தேடி தேடி தின்று பரவாயில்ல, விவரமாக தான் இருக்கா. தின்னுங்க இன்னும் நிறைய கிடக்குடா பரவாயில்லையே. இன்றைக்கி அப்போ பக்கத்தூர் வரமாட்டாங்க இதை திண்டாங்கன்னா.
நான் புளிய மரம். இன்றைக்கி நம்ம நேராக அங்கிட்ட ஒரு தொழி அடித்தாங்களே அந்த வயக்காட்டில் போய் தண்ணிக்கு விட்டுருங்க. அங்கே கொஞ்சம் தண்ணி தண்ணி வடிஞ்சு வடிஞ்சு வருது. ஏன்னா நம்ம அங்கே நேற்று போனோம், தண்ணி இல்லை. ரெண்டு இடத்துல போய் அலைஞ்சு வேஸ்ட்டு தான். என்னை போகிற வழி தண்ணி குடிக்க விட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அங்கனே மடக்கி விட்டு அப்புறம் போய்க்கிருவோம். மழை வர நேற்று நல்லா நைட்டு ஒரு ஏழு எட்டுக்கிட்டே இருக்கும். மழை நல்லா இறங்குச்சு. மழை வந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இப்போ தான் தெரியுது. இன்னும் ஒரு வாரத்துக்கு மழை இருக்குன்றாங்க. இந்த ஒரு வாரத்தில் ஏதோ கொஞ்சம் ஒரு ரெண்டு மழை பெஞ்சாலும் நல்லா தண்ணி எல்லா இடத்துலையும் எல்லா இடத்துலையும் பள்ளத்தில் வந்துடும். அப்போ கொஞ்சம் தண்ணி பிரச்சனை இல்லாமல் இருக்கும். மழை பெய்கிற வரைக்கும் கொஞ்சம் சிரமம் தாங்க. நான் கடைசி பரம்பு அடிக்கிறாங்க டிராக்டரை வச்சு. இன்னும் அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் விதப்பு போட்டுருவாங்க. இந்த தெரிகிறதா டிராக்டர் அந்த தொலி அடிச்சுக்கிருக்காங்க. இதான் சரியான டைம். ஏன்னா மழை வர்ற சீசனு. அப்படியே நான் டிராக்டர் வர முடியாது. கடைசி தொலி அடிச்சுட்டு அப்படியே விதப்பு மழை பெஞ்சதுக்கப்புறம் விதப்பாங்க. இல்லாட்டி மழை பெய்யறதுக்கு முன்னாடி வச்சோம்னா அது தண்ணியை வெட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். விவசாயம் வந்து கரெக்டாக சரியாக மழையை பொறுத்து செஞ்சணுங்க. அதை கரெக்டாக செஞ்சோம்னா நல்ல லாபம் இருக்குங்க. சில பேர் இங்கே இருக்க கரெக்டாக செய்வாங்க, சில பேர் அது கோட்டை விட்டுருவாங்க. கரெக்டாக தெளிவாக செஞ்சால் உண்மையிலேயே நல்லா லாபம் இருக்குது. முக்கியமாக வாட்டர் வேணும். வாட்டர் இல்லாமல் ஒன்றும் நடக்காது. நீசா குட்டி, நீஸ் குட்டி, என்ன முதல்ல நீஸ் குட்டின்னா திரும்ப திரும்ப மாட்டேன்ற. நீசா நீசா இந்த வர நம்ம பைலட் பாபி தான் சொன்ன மாதிரி பண்ண. பாபி நேற்று திண்ட இன்னைக்கு திண்ட. ஒரு பாபி சளி பிடிச்சிருக்கியா? அத்தே எல்லாத்துக்கும் சளி நல்லா பிடிச்சிக்கிறதுங்க. நம்ம ஆடுகளுக்கு ஏன் மழை காலத்தை விட வெயில் காலத்தில் இப்போ ரொம்ப சளி பிடிக்குதுன்னா எனக்கு இப்போ தாங்க ரெண்டு மூணு நாள் ரீசன் தெரியும். பனி ஒரு பக்கம் இப்போ ரெண்டு மூணு நாள் பிடிக்குது, அது ஒரு பக்கம் சளி பிடிக்கும். ஆனால் மித்த ஆடுக்கு ஏன் பிடி சளி பிடிக்குதுன்னா அந்த ஆடு வந்து நம்ம இப்போ போய் சாயந்தரம் கட்டுறோம், விடிய காலையில் அதே நாளில் அதே இடத்துல வரைக்கும் இருக்குது. மறு கொட்டம் இல்லை நம்மக்கிட்ட. அதனால் அதே ச மற்ற ஆடுக்கு சாணி போடுதா, கோமியம் பெய்யுதா, அது ஒன்றுக்குள்ளேயே இருக்கிறதுனால அந்த ஆடுகளுக்கு சேர மாட்டேங்குது அந்த வாடை, அந்த ஆட்டு சாணி மா அந்த கோமியமெல்லாம். அதனால சளி பிடிக்குது. இது எப்படி இருந்ததுன்னா நான் சாணி நான் அள்ளும்போது கையெல்லாம் எனக்கே இப்போ அந்த கோமியத்தோடு அள்ளும்போது கையை அரிக்குதுங்க. அப்படியே அரிச்சிக்கிட்டு இருக்கும். என் நீங்கள் வெறும் காலில் சா ஆட்டோட கோமியத்தை மிதிச்சிட்டிங்கன்னா மிதிக்க மிதிக்க உங்கள் கால் அப்படியே அரிச்சிக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு பித்து வெடிப்பு கூட வரும். ஏன்னா ஆட்டு கோமியம் அந்த அளவுக்கு இதாக இருக்கும். ஆட்டு சாணி அப்படி ஆட்டு சாணியோட கோமியத்தை மிதிச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப கை கையாலெலாம் அள்ளும்போது ரொம்ப அரிக்கும். சில நேரத்தில் அது சளி பிடிக்க ஆரம்பிக்குங்க. அதனால தான் பசங்க எல்லாத்தையும் என்னடா அந்த ஆட்டு சாணி வெயில் காலத்துக்கு ரொம்ப வரும் பார்க்குறேன். இந்த ஆட்டு சாணி வாடகைக்கே அப்படியே அப்படியே ரொம்பவே குட்டி கழிஞ்சிச்சுன்னா எல்லா குட்டி கழிச்சல் வந்துடும். கழியாமல் எல்லா ஆடுகளும் புழுக்கையாக போடும்போது இந்த ஆடுகளுக்கு அப்படியே சளியாக பிடிக்குது. எல்லா ஆடுகளுக்கும் இப்போ சளி பிடிச்சிருக்கிறதால சாம்பிராணி போடுறோம். மறு கொட்டமாக இருந்தால் பிரச்சனை இல்லைங்க. நல்லா அழகாக இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றிட்டு அழகாக சாணியை குமிக்கலாம். ஏ பூச்சை, ஏ குட்டியம்மா, ஏ குதிரை பாண்டி எங்கடா இருந்தீங்க இன்ன வரைக்கும்? நானும் பார்க்கடா உங்களை. வந்து அந்த ஆடுக வந்து பத்து நிமிஷம் ஆச்சு, எங்கடா இருந்தீங்க? இந்த வருதுல இதெல்லாம் வரல ஒலிம்பிக் அத்லட்டிக்ஸ் ரன்னர் எல்லாம் அப்படியே ஓடுற ஐட்டம் தான் எல்லாமே. வில்லன்னு ஜ டேஞ்சரஸ் ஃபெல்லோ. வெட்டு நீ சேர்ந்துட்டியா? வெட்டு வர வர ரொம்ப நீ இதாக இருக்க. வாங்க பால்வாடி பலூன் பலூனே நீ எங்கே போன? வாங்க நேராக போ. அவங்க எல்லாம் போயிட்டாங்க. தண்ணியை போய் குடிக்க விடுவோம். தண்ணியை போய் குடிச்சுங்கிறா கரெக்டாக பார்த்துட்டாங்க. போய் தண்ணியை குடிச்சுங்க. எங்கிட்டோ கொஞ்சம் பட்டாயிரம் கடிச்சதுக்கு ரெண்டு நெத்து தின்றதுக்கு நீ இதை விட்டால் எங்கேயுமே இல்லைங்க. தொல்லி அடித்து பரம்பு போட்டு வரப்பெல்லாம் வெட்டி முடிக்க போகிறாங்க. தண்ணி எப்படி கண்டிப்பாக இருக்கும், இந்த ஓரத்தில் இருக்கும். நம்ம போய் அங்கே குடிக்க விட்டுக்கிருப்போம். இங்கே கொஞ்சம் நேரம் சற்று மேய விட்டுக்கிருப்போம். வாங்க ஓடியா. ரெண்டு பச்சையாக கடிப்பீங்க, கோரப்புல கடிப்பீங்க, என்னான்னு தெரியல நண்பர்களே. எவனுமே தண்ணி குடிக்க மாட்டேன்றாங்க ஒருத்தன் கூட. பாருங்க, எல்லாம் நான் நடைய கடிக்கிறாங்க, படுத்து படுத்து எந்திரிக்கிறாங்க. நேற்று திண்ட மயக்கம் என்ன அவங்களுக்கு பசி கொடுக்கல போல, அதனால தான் பயம் ஒருத்தன் கூட தண்ணிக்கிட்டே போக மாட்டேன்றாங்க. பாரு நம்ம சின்ன வளர்ச்சியா நல்லா படுத்து நல்லா வளர்ச்சி அடிக்குது, நல்லா படுத்து வெத்தலை ஓட்டுக்கிருக்கியே. ஏ சின்ன வளர்ச்சி நல்லா வருவாங்க, நல்லா படு கச்சா படுத்துட்டா என்ன அப்படி இருக்கீங்க இன்றைக்கி? ஏன் யாத்தே ஒடியா நரி எல்லாம் தண்ணி குடிக்க போகிறாங்க, ஒடியா ஒடியா குர்ரு உங்களுக்கு வேணாமா? அந்த போகிறாங்க போகிறாங்க. நேற்று என்னடாண்டா தண்ணி இல்லைன்ட்டு அங்கிட்டு இங்கிட்டு பறந்தாங்க. இன்றைக்கி என்னடாண்டா நீயும் வேணாம் வாட்ரு வேணாம் எதுவும் வேணான்றாங்க. இன்றைக்கி என்னமோ அப்படியே மயக்கத்திலே இருக்காங்க. அப்படியே நேராக போய் ப பக்கத்தூரில் போய் அடைய போட்டுற வேண்டியதாங்க. ஏன்னா நேற்று தின்றதுக்கு பசி கொடுக்கல. நேற்று அப் நேற்று மாதிரி மேட்சை டெய்லி இப்படி ஒரு எப்படி சொல்ல ஒரு மாதம் ஜஸ்ட்டு ஒரு சித்திரை மாதம் வரைக்கும் கிடச்சுன்னா ஆடுகள்லாம் தெளிஞ்சிருங்க. அப்படி ஒரு மேட்சாங்க நேற்று. நல்லா நெத்தும் நல்ல மேட்சை, தண்ணி தான் நேற்று கம்மி, ஆனால் நல்ல மேட்சுங்க. நல்லா ஆடு தெளிஞ்சிச்சு பாரு. இன்றைக்கி மேய மாட்டுறாங்க, எல்லாம் படுத்து படுத்துருக்காங்க. ஏன்னா இன்னும் பசி கொடுக்கல பயவலிக்கு. தண்ணி நல்லா குடிக்கிறாங்க. தண்ணி தான் காலையில் குடித்தாங்க, இப்போ குடிக்கல, காலையில் நல்லா குடிச்சது. அதே மாதிரி மேட்சாக கிடச்சா நல்லா தான் இருக்கும். வாங்க பக்கத்தூர் போய் நேற்று எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நேற்றாவது கொஞ்சம் தண்ணி கிடந்துச்சு. இங்கே பாருங்க நல்லா உழப்பிருக்கு. இங்கே பாருங்க தே தண்ணி பன்னி வந்து உழப்பிருக்குங்க. உள்ளே இறங்கி பார்த்துருக்கு, தண்ணிக்கு தேடி வந்திருக்கு. ந நைட்டு ராத்திரி எதுவுமே தண்ணி இல்லாதனால அப்படியே கிளம்பிச்சுருந்தா ஃபுல்லாக உழப்பிருக்குங்க. தண்ணிக்கு பன்னிக்கு கூட தண்ணி கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப சிரமமாக போச்சு, சுத்தமாக இல்லை. நம்ம அப்படியே இன்னும் இந்த ஒரு ஊர்னி இருக்குது, அங்கே தான் தண்ணி என்னென்னு பார்க்கல. அதை விட்டால் இந்த இடத்துல எங்கனுமே தண்ணி இல்லைங்க. இன்றைக்கி நம்ம வடக்கு பக்கம் போகல, நல்ல வேலை. ஏன்னா நேற்றும் முந்தா நேற்றும் நம்ம அந்த அந்த விஷ செடியை சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம சிலுக்கு இப்போ கண்ணு மை தொடர்ந்து அதை சாப்பிட்டா சேர மாட்டேங்குது இந்த வெயிலுக்கு. அதனால் இன்றைக்கி அங்கிட்டே போகல, இங்கிட்டே வந்துட்டோம். இன்றைக்கி அங்கிட்டு போயிருந்தோம். ஆனால் இன்றைக்கி வெயில் அந்தளவுக்கு இல்லைங்க. கிளைமேட் செம்மையாக இருக்குங்க, அப்படி மேகமாக இருக்குது, வெயில் அடிக்காம. அதனால தான் இவங்க எவனும் மேய மாட்டேறாங்க. உள்ளே எங்கே போகுது, இங்கே தானே இருக்கா போகுதுன்னு நினச்சிக்கிட்டு வரும் மேயாம படுத்து படுத்து எந்திரிக்கிறாங்க. மூணு சிறுவாண்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முட்டி போட்டு முட்டி போட்டு பிறக்கிறாங்க. மீதி இருக்க எவனுக்குமே மேயிருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. வாடு பாரு சும்மா அப்படியே நிற்கிறாங்க. பாபி கூட்டுக்கு வர்றா, ஏ வாங்கடா கம்மா பாண்டி ரோசியா தண்ணி கிண்ணியா குடிக்கும்டா, இந்த பக்கம் தண்ணியாக காணா. அவங்க அங்கிட்டு தாண்டா போகிறாங்க. ரோசியா குடிக்கிற கம்மா பாண்டி பார்க்க என்னங்கடா இங்கே நேற்று பார்த்தேனே தண்ணி இருந்துச்சு, இன்றைக்கி அதை காணமே, இங்கிட்டு ஒழிச்சு வச்சுட்டாங்களா? தேடி தேடி பார்க்குறேன் பாரு, தண்ணியை காணமே. இந்த அவள் போகிறா நம்ம பாபி, அவள் கூட போவோன்றா. பாபி பார்த்துட்டா, இந்த இருக்குடா ஒரு வழியாக தண்ணி தான் அதில் கொஞ்சம் இருக்கு குடிச்சிருவோம். கம்மா பாண்டி எங்கனே பார்த்தேனே காணமே, என்னடா அது தண்ணியாக காணமே, தண்ணியை வேண்டா களவாண்டுக்கு போவேன் பார்க்குறேன். இங்கே தானே பார்த்தேன் நேற்று, இங்கிட்டு போறியா அங்கிட்டு போறியா ஒன்றும் இல்லை, வந்து அவ்வளோதான் தண்ணி இல்லை போல நினச்சிச்சான் பயவில்ல. ம் ரெண்டு பேரும் போகிறாங்க. ஏய் வாடா மூன்றாம் அமைச்சரே, போய் அங்கே தண்ணி இருக்கான்னு பார்ப்போம். எங்கனையுமே தண்ணி இல்லை. நம்ம பாபி குடிக்கிறா. ஆ அந்த இருக்கா கண்டுபிடிச்சேன்டா தண்ணியை. வாடா தண்ணி கிடக்கு நிறையா. இவனை பார்த்துட்டு அது எங்கள் ரோசியா வரா, ரோசி இன்னும் பார்க்கல. ஆ நல்லா குடிக்கிறா, என்ன ஒரு தண்ணி, ஆ குளு குளுன்னு பாபி குடிச்சிட்டு ஆ நல்லா இருக்குப்பா, இந்த மாதிரி டெய்லியும் கிடச்சா நல்லா இருக்கும், நல்லா மனசார குடிக்கணும். ஆ குடிச்சா போதும், இது போதும் நமக்கு, சாயந்தரம் வரைக்கும் பொழுதா கடத்திக்கலாம். என்ன வா கிளம்பலாமா கம்பா பாண்டியே, நல்லா தண்ணி கட்டி பிடிச்சேன். நான் போகும்போது இந்த எருக்கிலே ஒரு பிச்சு பிச்சு எடுத்துகிட்டு தான் போகிறீங்க. ஒரு பூவோட பிச்சு எடுத்துட்டா பய உள்ள இருந்தா இருக்கா. நான் கூட பல்லு இல்லைன்னு நிறையா பேர் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. கடிக்கிறா கடிக்கிறா இருக்கா, அப்படி துண்டாக கடிச்சு போடுவா. இவ ஒருத்தி தான் மோசமாக கடிப்பா. டைனோசர் நல்லா இருக்கலே திண்டு பழகிட்டான். ஏறா பேட்மேனு பேட்மேனு போடா. நேராக ஆளுக்கு ஒரு பக்கமாக போங்க, ரெண்டு பக்கமாக பிரியிறது தான் பெரிய இதாக இருக்குது. இங்கிட்டு ஒரு பக்கம் பிரிகிறாங்க, நேராக அங்கிட்டு போனாலும் பரவாயில்ல போங்கடா. என்னன்னு தெரில, இன்றைக்கி ஒரு ஈ காக்கா கூட இல்லை. என்னன்னு தெரில, செம்பரி ஆடு எதுவும் வரலையா? போய் ஏதாவது ரெண்டு நேரத்தை திண்டு ரெஸ்ட் எடுங்க. ஓடி ஓடி ஓடிடா வா, வந்து மேய்ஞ்சிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கேயும் போகாத. ஓடியா இறங்கு மொட்டை மணிக்கா போடா போடா கொம்பா. என்னங்க ஒரு நெத்து கூட இருக்கிற மாதிரி தெரியலையே. இங்கே தான் பசங்க அங்கிட்டு அங்கிட்டு ஓடிக்கிருக்காங்க. நெத்து அந்த அளவுக்கு காற்று அடிக்கலையா என்னன்னு தெரியல. நம்ம ஏரியா நல்லா இருந்துச்சு, என் நெத்து இல்லை போல. தா நெத்து அந்த அளவுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். மரத்தில் விழுந்திருக்குமே எப்படின்னாலும். அவர் அலைஞ்சிக்கிருக்காங்க, தேடிக்கிருக்காங்க, ஒன்றும் இல்லை. நெத்து கொஞ்சம் தான் இருக்குது, பிறக்கிங்க. என்கிட்ட வந்து அங்கிட்டு கொஞ்சம் விழுந்திருக்குங்க. ரொம்பிட்டு விழுந்தாலே போதும் பசங்களுக்கு, இதுவே போதும். எனக்கு இதுவே அதிகம் தான். இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் இந்த பக்கம் மரத்தில் நெத்து இருக்குது பாருங்க. இதை தின்னாலே போதும். அடி இந்தா இந்தா கரடி இந்தா இருக்கு ஒரு காய். பழமாக இருந்தால் தானே சளி பிடிக்கும். காய் நான் ஒன்றும் சேர்ந்தா தின்னு நல்லா ரெண்டு தின்னு நீ தின்னு இருந்தா இதையும் காலி பண்ணிடு வந்துடுவாங்க. அவனா கேட்க போகிறாங்க. ம் தின்னு லைட்டாக தான் பறக்கினாங்க. வந்து அது கரெக்டாக அவங்க இடத்துல வந்து சீட்டை பிடிச்சி படுக்கிறாங்க. நல்லா வெயில் அடிக்கலை, நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்கடே. செம்மர செல்வா நெத்த திண்டுக்கடா, நெத்து அவ்வளோதான் இருக்குது. இப்போ தான் செம்பரி ஆடே வந்திருக்காங்க. இன்றைக்கி ரொம்ப லேட்டு, அவங்க வேறு பக்கம் மேட்சில் போயிட்டு வராங்க. நல்லா திண்டுங்கடா. இது இந்த மரத்தில் கொஞ்சம் நெத்து கித்து இருக்குங்க. அவ்வளோதாங்க, நெத்தே இதாக போச்சு. மேகம் ஏறிக்கிட்டே வருது. வரு எக்க இப்போ தான்ப்பா எக்க போட்டே போகிறேன் சுயமாக. எங்கள் அம்மா பின்னாடி துதிக்கிட்டேன், இப்போ தன்னாலே சுயமாக எக்க போடுறேன். இப்படி தாண்டா இருக்கணும். கொம்பன் ட்ரைனிங் உங்கள் ஒப்பேன் கொம்பன் எனக்காரங்கடா. செம்மர செல்வா நல்லா விள்றா. செம்பரி ஆடு அங்கிட்டு போகுது. அவங்க என்ன தண்ணிக்கு விடுது, இங்கிட்டு இங்கிட்ட தொலி அடிக்கிறாங்களோ அங்கே தொலி அடிக்க தான் தண்ணி விட போகிறாங்க. எல்லாருக்கும் தண்ணிக்கு தான் ரொம்ப பஞ்ச சிரமப்பட்டு தான் ஒரு ஊராக பயணம் பண்ணுறாங்க. ஓடியா ஓடியா வாங்கடா. என்ன நேராக வந்தாங்க, திருப்பி வெயில் அடிச்சோன்னே ஓடி போயிட்டாங்க. நல்லா போய் தென்னை மரத்து நல்லா போய் நிற்கிறாங்க. ஆடா பாவிகளா, வேகமாக வந்தீங்க. வாடா போடா, மேயணும்டா, டைம் இல்லை, ஓடியா. என்ன ஸ்கைபாலு ஏ டைனோஸு நின்றுக்கிட்டாங்க இப்படி. வாடா வெயில் அடிக்க அடிக்க நல்லா வந்துச்சு, வாங்கடா வாங்கடா வாடா. வராங்க வராங்க. வெயில் அடித்தா ஓடி போகிறாங்க. என்னன்னு தெரியல, நீங்கள் என்னமோ வெயில் ஒத்துக்கல. வாருங்க இவங்க ஓடுற ஓட்டத்துக்கு அடுத்த வெயில் வரக்குள்ளேயே முள்ளுக்குள்ளே ஓடி போயிருன்றாங்க. இந்த மோடம் போட்டால் அப்படித்தாங்க, சரியாக மேய மாட்டாங்க. தண்ணி தான் கொஞ்சம் குடிக்க விடணும். இந்த ஒரு இடத்துல தாங்க கொடியெல்லாம் கீழே விழுந்து நல்லா கிடக்கு, படர்ந்து படர்ந்து. இந்த துத்தி செடினால இந்த மாதிரி கொடி நிறையா கிடக்கு. அதனால தான் நெண்டு மேயிறாங்க. உங்களுக்கு பிடிச்ச இடத்துல விட்டுருக்கேன், நல்லா நெண்டு தின்னுங்க. இந்த செம்பரி ஆட்டுக்காரங்களே சொல்கிறாங்க, இந்த ஒரு வாரத்துக்குள்ளே மழை பெஞ்சா தான் உண்டு. இப்படி மழை பெய்யலாட்டினா அவங்க அப்படியே ஊர் பற்றி போய் ஒரு மலை இங்கிட்டு ஒரு மலை இருக்குன்னு சொன்னேன், அந்த மலை பக்கம் அந்த ஏரியா பக்கம் கொஞ்சம் நல்லா மழை பெஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது போன மாசி மாசி கடைசியில் பெஞ்ச மழை அங்கிட்டு பசப்பாக இருக்கான், அங்கிட்டு வைகை டேம் பக்கம். அதனால் அந்த பக்கம் வயக்காடெல்லாம் நான் நெல் கில்லு எல்லாம் அறுத்து முடிஞ்சு வைக்கெல்லாம் சுருட்டிட்டாங்க. அங்கே கொஞ்சம் பசப்பு இருக்கனால அங்கிட்டு போய் மேனா பிளான் இருந்துச்சு. அப்படி தான் எல்லோரும் அங்கிட்டு தான் போவாங்க. ஏன்னா அந்த ஒரு வாரம் பார்ப்பாங்க. பங்குனி பெய்யலாட்டினா அப்படி தாங்க, சித்திரா கடைசி தாங்க. ஒரு ஒன்றரை மாதத்துக்கு செம்ம பஞ்சமாக போகும். அதுக்கு தான் எல்லாம் மூட்டை முடிச்சு போடணும். நம்ம அதுக்குள்ளே பார்ப்போம். இந்த வாரம் பெய்யலாட்டி ஒரு குண்டில் அப்படி தோட்டத்தில் நல்லா இருக்கிற நவதானியங்களாம் விதைச்சி விட்டு, நெட்டி குளம் எல்லாத்தையும் விதைச்சி விட்டு, இந்த வையப்பயிர் பாசிப்பயிர் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சு விட்டு, தண்ணியை பாய்ச்சி விட்டு, அப்படி பதம் கட்டி நல்லா வச்சு அதுலேருந்து முளைச்சி டெய்லி சாயந்தரம் சாயந்தரம் ரெண்டு மணி நேரம் மட்டும் மேய்க்கணும். அந்த பிளான் தான் நானும் யோசிக்கிறேன். மழை பேஞ்சா இல்லை, பெய்யலாட்டினா இந்த பிளான் தான். பொறுமையாக போ, பொறுமையாக பொறுமையாக. பாருங்க எம்பிட்டு நெத்து கிடக்கு, காற்று அடிச்சிருக்கு. நெத்து நல்லா ஓவட்டா சீமானத்து கிடச்சிருங்க. இதைத்தான் ரொம்ப அப்படி நீஸ் குட்டி இந்த பாரு கீழே வரு, எடுத்துன்னு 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 ஓடி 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 வா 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 இந்தா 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 ஓடி ஓடி கீழே கிடக்குறா பேட்டு, தரக்குறா பேட்டு, உனக்கு பிடிச்சதை எடுத்துன்றா, ஆளுக்கு கொண்டு எடுத்துன்னுங்கடா தின்னுடா. ஓடியா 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 இந்தா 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 தின்னுடா. என்கிட்ட நமக்கு இன்னைக்கு கிடச்சி நல்லா வேட்டை. முடிய முடிய எல்லாத்துக்கும் கிடைக்கும், உள்ள நல்லா கிடக்காது ஃபுல்லாக. நான் பாப்பி செம்ம டேஸ்ட்டாக இருக்கா, என்னடா பேட்டு அவன் எப்படி கரடி நீங்கள் தின்னலையா நீ? அவன் எப்படி பாப்பி இப்படி தலையை வளைச்சு வளைச்சு தின்றா. நான் பேட்டு எங்கடா போயிட்டா காணா தருக்கானா வா ஓடியா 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 ஒன்று சார். பயவுள்ள உள்ளே ஏதோ நிற்கிது, நானே பார்த்து சாக்காயிட்டேன். பயவுள்ள மயில், ஒரு ஆண் மயில், மீதி இருக்கலாம் பெண் மயிலாம் கிடையாது, எல்லாமே தெரியுது போல். இன்னும் அதான் என்னடா ஆடு வெறிச்சு வெறிச்சு போகுதுன்னு. நீ வாட்டு நெல், இந்திய நாட்டின் தேசிய பறவையே, உன்னை எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நான் பசங்களை தேடி போகிறேன். வா வா இல்லை வா உன்னோடு ஓடியா ஓடியா இந்த வாரம் குட்டியம்மா வந்தா அந்த எங்கிட்டு வரேன் பாரு. என் குட்டியம்மா எங்கிட்டு போனா நீயே, நீயும் மகளும் ஜூலியம்மா காதம்மா ஓடியா வா, உள்ள உள்ளே போயிட்டாங்க. ஏ தெனா விட்டு புல் எங்கேயும் போயிடுறது, போய் தண்ணியாக குடிப்போ, தண்ணி அப்புறம் திருப்பி வர முடியாது. அந்த ஊராங்க உசுரை கொடுத்து ஊரா ஒரு நம்ம குட்டியம்மா மக ஜூலி. இங்கே பாருங்கள், நம்ம தூத்துக்குடி ஏரியாவில் அந்த உப்பு செய்வாங்களே உப்பு அலை மாதிரி, அது மாதிரி அப்படியே கட்டி கட்டியாக இருக்குது தண்ணி. நல்லா எங்கிட்ட கலங்கின தண்ணி தான் அடித்து குடிங்க, வேறு வழியில். இந்த இந்த பக்கம் கீழே நல்லா தண்ணியாக இருக்கும், இவங்க இந்த மண்ணு தண்ணி தான் ராவுறாங்க. எதுக்குடா இந்த தித்திக்குள்ளே மறுபடியும் பிளானாக போட்டு கொடுக்க வந்தீங்க? சும்மாவே இந்த இடம் தீயெறிஞ்சு வேகுது, இந்த வெயிலுக்கு இன்னும் வேகுமாடா. யா யாத்தை இதுக்குள்ளே தான்டா கொடுக்க வந்தாங்க. ஆனால் வேறு வழியில் இதுக்குள்ளே தாங்க மேய்ச்சலாம் இருக்குது. வெள்ளாடுக்கு வெளியே போனால் செம்பரி ஆடுக்கு மேய்ச்சா, உள்ளே இருந்தால் வெள்ளாடுக்கு மேய்ச்ச. வா ஓடியா ஓடியா இன்னொரு ரவுண்டு மேய்ப்போ, வயக்காடு வாங்க போவோம், இன்னொரு ரவுண்டு போவோம். இன்றைக்கி நம்ம இடியம்னு சொன்ன மாதிரி மழை பெய்யுண்டாங்க. அதே மாதிரி ஃபோனில் அப்படி தான் மழை பெய்யுன்னு காட்டியிருக்கு. அப்படியே எனக்கு பின்னாடி பாருங்கள், நல்லா ஃபுல்லாக ப்ளூ ஆயிடுச்சு, எல்லாமே நல்லா இறங்கிச்சு, மேலே இறங்கிச்சு. திருமங்கலம் அந்த ஏரியாவில் டவுனுக்குள்ளே நல்லா மழை பெய்யுது. நமக்கு எப்படி ஒரு மணி இப்போ நாலு நாலரை கிட்ட ஆக போகுது. அஞ்சு மணி அஞ்சரைக்கு வந்துருங்க. காற்று அடித்தாலே தெரிஞ்சிடும். அப்படியே அந்த சித்திரை மாத்தா காற்று, கோடமலை காற்று பிச்சு விடும். மழை வருங்க எனக்கு கன்ஃபார்ம்டு. காற்று அடிச்சிருச்சு, ஓடியா ஓடியா அவனே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. மண் வாசனை அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வா ஓடியா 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 வெளியேறு. நல்லா மண் வாசனை அடிக்குதுங்க. இந்த பக்கம் மழை வந்துக்கு இருக்குங்க. முதல்ல அந்த முள்ளை விட்டு வெளியேறுவோம் சாமியெல்லாம். நட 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 நட. மண் வாசனை நல்லா அடிக்குது, மழை கன்ஃபார்மாக வரும். இன்றைக்கி நான் வேணும்டே அம்பர்லாவை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா மழை அப்போ தாங்க வரும்ட்டு. அம்பர்லா எடுத்து வரீங்களா, மழை வர மாட்டேங்குது. மழை வந்து லைட்டாக சார வைக்கிற மாதிரி தெரியுது. போங்க போங்க போங்க, நேற்று மாதிரி நல்லா நெத்து விழுந்துருக்கும்டா. ஊர்ற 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 போயிட்டாங்கடா பாதி குரூப் முன்னாடி. ஊடி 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 வா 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 வா. ஏன் நிறையா கிடக்கு, பரவாயில்ல. இந்த எனக்கு தெரிஞ்சு அங்கிட்டு போகலாம் போனால் இன்னும் நல்லா கிடக்கும். வாங்க நாட்டுக்காய் இருக்கிற இடத்துல போவோம். ஓடிய ஓடி ஓடியா. நாட்டுக்காய் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓடிய வாடா செம்மரம் விழுகுது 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 விழுகுது. இந்த விழுகுது யாரும் நிறையா விழுகுது, இங்கிட்டே நிறையா விழுகுது. ஓடியா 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 இந்தா இந்தா. அப்போ அங்கே நிறையா கிடக்கும். ஓடியா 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 வருங்க. நேற்று மாதிரி இன்னைக்கு அதே மாதிரி தாங்க. நெத்து இம்பு நேற்று கிடக்கு. ஆத்தரி ஆத்த பிறக்க மழை வந்துருச்சு. பிறகு பிறகு பிறகு. ஆஹா நீ பிறகு நான் பறிக்கிறேன்.
நானும் முடிஞ்ச அளவுக்கு நிறையா பறக்கிட்டுங்க, பை நிறையா இன்னும் நிறையா கிடக்கு, அங்கிட்டலாம் கிடக்கு. மழை இருந்தா வந்துருக்கு. ஓடியா எல்லாம் பறக்கிட்டு ஓடியா போதும். முடிஞ்ச அளவுக்கு எங்கிட்ட வந்ததுக்கு போதும். பே பேராசை படவனும் ஓடி ஓடியா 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 முடிஞ்ச அளவுக்கு நல்லா திண்டுக்க வா ஓடியா. நல்லா மழை காற்று அடிக்குது, பட் இன்னும் லைட்டாக சாரை விழுந்துக்கிட்டே இருக்குது. நல்ல மழை நான் வருதுங்க. பிடிச்சா ஒரே பிடி, ஒன்றும் தெரியாது. மாட்டினா முழுக்கில் மாட்டிக்கிடுவோம், ஆடெல்லாம் வெளியேற்றிக்கிடுவோம். போதும், முடிஞ்சாலும் திண்டாச்சு. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அப்படி பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன், பிடிக்காதவங்க லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடியோ உங்களை சந்திக்க வரட்டா. பாப்பா பாய். வந்துச்சு சொட்டு வச்சு சொட்டு அப்படியே மழையை முடிஞ்ச அளவுக்கு புரிய எடுக்கணும்னு எடுக்க எடுக்க எடுக்கிறேன். இருந்தாலும் ஃபோன் பாத்திரம். பாப்பா பாய். இன்னும் தின்னாம தான் இருக்கீங்களா? வாங்கடா, மழை வந்துக்கிருக்கா. ஆஹா, இன்னும் நெத்து விழுந்துக்கு இருக்கு. வாடா ஓடியா ஓடியா கிளம்புவோம். ஏய் ஏய் இங்கே திருப்பி வந்து அங்கடா போனாங்க என்ன வரைக்கும் தின்ட்டு. ஆடா பாவியில. ஆனால் உங்கள் பேராசனைக்கு தெரியாதடா. பாரு இன்னும் கிடக்கு போல நெத்து தின்ட்டு வாங்க. இந்த மரம் எக்ஸ்பீரி ஆச்சு நினச்சேன், இன்னும் கிடக்கு போல. ஓடியா ஓடியா இன்னும் தின்ற தின்னு வாங்க. மழை எங்கேயோ கிழக்க வந்துட்டு அப்படியே சைடில் வடக்கு வழியே இழுத்து போகுதுங்க. எங்கிட்டு வராமல் அங்கிட்டே போகுது. சரி ஓடியா பா பா, மழை பிடிச்சிருச்சு வா. சாரை வச்சிருச்சு, நல்லா சுட்டு வச்சிருச்சு. எங்கே வராங்க? நெத்து பறக்க போறாங்க. நீ திருந்த மாட்டீங்க, போயிட்டு வாங்க. மழை இருந்தால் லைட்டாக அப்போ தான் கொஞ்சம் சும்மா கூடுதுங்க. பாருங்க மறுபடியும் இருக்கிற மரத்தெல்லாம் போய் பார்த்துட்டு வராங்க. ஏ ஆத்து, ஏற்கனவே ஃபீவர் சளி வேறு. இப்போ தான் மழை நனையக்கூடாது பார்த்தேன், என்ன நனைய விட்டுறாங்க போல. நீங்கள் நான் மாட்டினேன். அவங்க மழையை எதிர்பார்க்கல, அவங்க தேவை போய் நெத்தெல்லாம் தின்றுன்றாங்க. நீங்கள் ஆசை விடுமா? அப்பயே சொன்னேன், எங்கே கேட்குறீங்க? ஒரு பெரிய மனுஷன் பேச்ச கேட்கறது கிடையாது. போய் இப்போ வா, நனைய இருந்தா வந்துருச்சு மழை. சட்ட சட்ட சத்தம் கேட்டுக்கு வருது. நீங்கள் நீ அணைய ஓடிடு ஓடிடு, கூட்டத்தோட ஓடிடு. இன்னும் அரை குறை மழை தான் வச்சுக்கிருக்கு, நல்ல மழை வரல. போய் வா, வேணா நின்றுட்ட நில்லு, நின்று பொறுமையாக பாரு. போடாடே மூலி பாயலே நடரா போறா, நின்று வேடிக்கை பார்த்துக்கிறியா? அவங்க அங்கே கரை ஏறிட்டாங்க.